வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு தெரியுமா, இந்த கடல்ல இருந்து முத்து விளையுது இல்லையா? இந்த முத்து எப்படி விளையுது தெரியுமா? வானத்திலேருந்து விழுகிற மழைத்துளி கடலில் விழும்பொழுது ஒரு சிப்பி வந்து வாயை திறந்து அதை வாங்கி கொள்ளும். ஒரு காலம் போக போக அந்த மழைத்துளியானது அந்த சிப்பியில் வந்து முத்தா விளையுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சிப்பியில் விழாத அந்த மழைத்துளி கடலில் விழுந்தால் அது உப்பாக மாறுது. வானத்திலிருந்து அது கீழே வரும்பொழுது தூய நீராக தான் வந்திருக்கு. இதுலேருந்து நமக்கு என்ன பாடம் கிடைக்குதுன்னா, அம்மா வயிற்றுலேருந்து நம்ம உதிச்சு வரும் பொழுது அந்த நன்னீராக தான் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். நம்ம யாரோட சேர்றோம்ன்றதை பொறுத்து தான் நாங்கள் உப்பாக மாறுறதும் முத்தா மாறுறதும் நடக்குது. ஆனபடியால் இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், சேரிடம் அறிந்து சேர் என்று சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நாம் யாரோட சேருகிறோம், யாரை கடைப்பிடிக்கிறோம், யாரை பின்பற்றுகிறோம், யார் எங்களுக்கு வழி நடத்துகிறாங்கன்றத நல்லா உணர்ந்து நிதானமாக டிசிஷன் எடுக்கணும். சில பேரோட மேரேஜ் லைஃப்பில் உப்பாவும் முத்தாவும் மாறுதுன்னா அவங்க எடுத்த டிசிஷன், அவங்க யாரை மரி பண்ணியிருக்காங்க, இல்லை யாரை மரி பண்ண போகிறாங்க, யாரை நேசிக்கிறாங்க, இதன்றது எல்லாத்தையும் பொறுத்து தான் அவங்களோட ஃப்யூச்சர் டிசைட் ஆகுது. Have a nice day.